அல்லாஹ்வுடைய பாதையை நோக்கி அழைக்கக்கூடியவனை விட சிறந்தவன் யார் என்று அல்லாஹ் சொல்லிட்டு அதற்கு அடுத்த வசனத்தில் இறைவன் சொல்கிறான், வலா தஸ்தவில ஹசனா வலா சய்யா, நன்மையும் தீமையும் ஒருபோதும் சமமாகாது. இது பில்லத்தி ஹி அஹ்சன், எது சிறந்ததோ அதை செய்து தீமையை நீங்கள் தடுத்துக் கொள்ளுங்கள். ஃபஇதல்லதி பைனக வ பைனஹு அதாவத்தன், சிறந்த காரியத்தை நீங்கள் செய்யும் போது உங்களுக்கும் யாருக்கும் மத்தியே பகைமை இருந்ததோ கஅன்னஹு வலியுன் ஹமீம், அவன் உங்களுக்கு நெருங்கிய நண்பனாக மாறிவிடுவான். உன் மேல கோபத்துல இருக்கான்ல, சிறந்தது என்ன, அவனை கூப்பிடு. அல்லாஹ்வுடைய தூதரிடத்துல ஒரு வருகிற கொடுத்த கடனை திரும்ப கேட்கிறார். அல்லாஹ்வுடைய தூதர் அவர்கள் அவர் கொடுத்த ஒட்டகம் அளவுக்கான ஒட்டகம் நம்ம கிட்ட இருக்குதா என்று பார்க்க சொல்றாங்க. பார்த்துவிட்டு சஹாபாக்கள் சொல்றாங்க, அல்லாஹ்வுடைய தூதரை அவர் கொடுத்த வயசு அளவுக்கு இல்ல, அதை விட வயசு கொஞ்சம் கூடுதலா இருக்குது. சின்ன குட்டியை வாங்கி கொடுத்திருப்பாரு போல, அந்த குட்டியை விட கொஞ்சம் பெரிய ஒட்டகம் நபிகளார் இடத்துல இருக்குது. அல்லாஹ்வுடைய தூதர் அவங்க சொல்றாங்க, அப்படியே பெருசுதான் இருக்குதா, பரவாயில்ல அதை கொடுங்க சொல்லிவிட்டு நபிகளார் சொன்னாங்க, ஃபஇன்ன ஹைரக்கும் அஹ்சனக்கும் கலா, உங்களில் சிறந்தவர் யார் தெரியுமா? தன்னுடைய கடனை சிறந்த முறையில யார் அடைக்கிறாரோ அவர்தான் உங்களில் சிறந்தவர்.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. கண்ணியத்திற்குரிய சகோதரர்களே, நம்முடைய அன்றாட வாழ்க்கையில் நாம் செய்யக்கூடிய செயல்களாக இருந்தாலும் நாம் பயன்படுத்தக்கூடிய பொருட்களாக இருந்தாலும் எல்லாமே சிறந்ததாக இருக்க வேண்டும், நல்லதாக இருக்க வேண்டும் என்ற எதிர்பார்ப்பு நம்மில் அனைவருக்குமே இருக்கிறது. பல லட்சக்கணக்கான ரூபாய்களை செலவு செய்து நாம் வாங்கக்கூடிய பொருட்கள் முதல் சாதாரணமாக சில்லறைக்கு நாம் வாங்கக்கூடிய பொருட்கள் வரை அனைத்துமே சரியாக இருக்க வேண்டும், சிறந்ததாக இருக்க வேண்டும், நம்முடைய பொருளாதாரம் எந்த இடத்திலும் வீணாகிவிடக் கூடாது என்ற எதிர்பார்ப்பு கண்ணும் கருத்துமாக நாம் செயல்பட்டு கொண்டிருக்கிறோம். நடைமுறையிலே நாம் செய்யக்கூடிய சில செயல்கள் கூட அதற்கு ஒரு சிறந்த உதாரணமாக இருக்கும். ஒரு காய்கறி கடைக்கு போகிறோம், ஒரு பழங்கள் வாங்குறதுக்கு போகிறோம், ஒரு அரை கிலோ ஒரு கிலோ மதிப்பிலான அளவிலான பொருட்களை பழங்களை வாங்குகிறோம், காய்கறிகளை வாங்குகிறோம். அது வாங்கக்கூடிய காய்கறிகளில் நிறைய இருக்குது ஆல்ரெடி கூடையில். ஆனால் இருக்கிற காய்கறியில் ஒன்று கூட அழுகலாக இருக்கக்கூடாது, ஒரு கெட்டு போகிற மாதிரி இருக்கக்கூடாது, சொத்தையாக இருக்கக்கூடாது, நம்ம வாங்குகிற எல்லாமே நல்லதாக இருக்கணும் என்ற எண்ணம் நமக்கு இருக்கா இல்லையா? நாம் மட்டுமல்ல, எல்லா மனிதர்களுடைய எதிர்பார்ப்புமே நாம் வாங்கக்கூடிய, நாம் செய்யக்கூடிய, நாம் பெறக்கூடிய அனைத்துமே சிறந்ததாக இருக்க வேண்டும், நல்லதாக இருக்க வேண்டும், உயர்வானதாக இருக்க வேண்டும் என்ற எதிர்பார்ப்பு தான் எல்லா மனிதர்களுக்கும் இருக்கிறது. அப்ப அந்த சூழல்ல முஸ்லிம்களாக இருக்கக்கூடிய நாம் இந்த உலக வாழ்க்கையிலே நாம் செய்யக்கூடிய அனைத்து செயல்களும் நாளை மறுமையினுடைய அந்த வெற்றிக்கான வாய்ப்பாக, வெற்றியை நெருக்கமாக்கக்கூடிய, வெற்றியை இலகுவாக்கக்கூடிய காரியங்களை செய்ய வேண்டும் என்ற வழிகாட்டுதல்கள் சொல்லப்பட்டிருக்கக்கூடிய நாம் இறைவனுக்காக, இஸ்லாத்திற்காக, மறுமைக்காக, சொர்க்கத்திற்காக இஸ்லாம் சொல்லி இருக்கக்கூடிய காரியங்களில் சிறந்ததை செய்கிறோமா?
நமக்கு ஒன்று கிடைக்கும் போது சிறந்ததா இருக்குதா, நல்லதா இருக்குதா, உயர்வா இருக்குதா என்று கவனிக்கக்கூடிய நாம், இறைவனுடைய காரியம் என்று வரும்போது, இறைவன் செய்ய சொன்ன அமல்கள் என்று வரும்போது, இறைவன் கடைபிடிக்க வேண்டிய பண்புகள் என்று வரும்போது, அந்த விஷயங்களிலே சிறந்தது எது, எது உயர்வானது, எது இறைவனுக்கு விருப்பத்திற்குரியது என்று கவனித்து அதை செய்வதற்கான முயற்சியில இறங்கி இருக்கிறோமா?
சிந்தித்து பாருங்கள். அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் மிக தெளிவாக சொல்லி காட்டுகிறான், முஸ்லிம்களுக்கு வழங்கப்பட்ட இந்த உலக வாழ்க்கையிலே ஏனோ தானோ என்று வாழ்வதல்ல வாழ்க்கை. வந்தோம், பிறந்தோம், வாழ்ந்தோம், விதி வந்தா சாக போறோம் என்று போவதல்ல ஒரு முஸ்லிமுடைய வாழ்க்கை. உங்களுக்கு கொடுக்கப்பட்ட இந்த வாழ்க்கையினுடைய அவகாசத்திலே சிறந்ததை செய்தீர்களா, நல்லதை செய்தீர்களா என்று கூட அல்லாஹ் கேட்கிறார். சிறந்ததை செய்தீர்களா? இறைவன் தன்னுடைய திருமறையிலே பேசுகிறான், அல்லதி ஹலக்கல் மௌத்த வல் ஹயாத்த லி எப்லுவக்கும் ஐயுக்கும் அஹ்சனு அமலா. உங்களுக்கு இந்த வாழ்வையும் மரணத்தையும் நாம் ஏற்படுத்தி இருக்கிறோம். ஏன் தெரியுமா? லி எப்லுவக்கும் ஐயுக்கும் அஹ்சனு அமலா, உங்களில் யார் சிறந்த காரியங்களை செய்கிறார்கள் என்று பார்ப்பதற்காகத்தான். நல்லது செய்யறது, நன்மை செய்யறது அது வேற, சிறந்ததை செய்யணும். அந்த எண்ணமாவது நமக்கு இடத்துல இருக்கிறதா? இஸ்லாத்தினுடைய காரியம் என்று வந்தால், நன்மையான காரியங்கள் என்று வந்தால், அல்லாஹ்வுடைய போதனை என்று வந்தால், அதில் எது கடமையோ அதை நிறைவேற்றிவிட்டால் போதும் என்கிற எண்ணம் இருக்கா இல்லையா? இதானங்க கடமை, அதை செஞ்சாச்சுல போதும், மற்றது எதுக்கு? தொழுகையை எடுத்துக்கொள்ளுங்கள். நபிகளார் சொன்னார்கள், அஃலலுல் சலாத்தி பாதல் ஃபரீலா, கடமையாக்கப்பட்ட தொழுகைக்கு பிறகு சிறந்த தொழுகை எது தெரியுமா? சலாத்துல் லைல், இரவு தொழுகை என்றார்கள். இந்த தொழுகையினுடைய நிலைமை என்ன? இரவு தொழுகையில ரமலான் மாசத்தில் தொழுதோம், மற்ற நாட்கள்ல இரவு தொழுகை தொழ வேண்டும் என்ற எண்ணமாவது வருதா? அது தொழுதோமா இல்லையா அது ரெண்டாவது. இரவு தொழுகை தொழுகணுமே, அதுக்கு நேரத்தை ஒதுக்கணுமே, அதற்காக முயற்சி செய்யணுமே என்ற எண்ணமாவது வருகிறதா? இல்லை என்றால் அப்ப எந்த சிறந்த காரியங்கள் நம்ம செய்து கொண்டிருக்கிறோம்? யோசித்து பாருங்கள். கடமையானதை செய்துவிட்டு போவதற்கல்ல ஒரு முஸ்லிமுடைய வாழ்க்கை. நம்முடைய சொல்லிலும் செயலிலும் அனைத்திலும் சிறந்ததை இறைவனிடத்திலே வெளிப்படுத்தக்கூடியவர்களாக நாம் இருக்க வேண்டும். அதனால தான் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் தன்னுடைய திருமறையிலே திருப்பக்கூடிய பல இடங்களில் திரும்ப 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 சிறந்த காரியங்களாக அல்லாஹ் சொல்லிக்கொண்டே வருகிறான். இதை செய்யுங்கள், இது சிறந்த காரியம், இதை செய்யுங்கள், இது சிறந்த காரியம், இந்த பண்பை மேற்கொள்ளுங்கள், அதுதான் சிறந்த பண்பு என்று எதுவெல்லாம் சிறப்பிற்குரிய அம்சங்களோ அவற்றையெல்லாம் இறைவன் திரும்ப திரும்ப சொல்லிக் கொண்டே இருக்கிறான்.
ஒரு இடத்துல இறைவன் பேசுகிறார், ஒமன் அஹ்சனு தீனன் மிம்மன் அஸ்லம வஜ்ஹஹு லில்லாஹ் வஹுவ முஹ்சின். ஒருவன் அவனோ நன்மையான காரியங்களை செய்து கொண்டிருக்கக்கூடிய நிலையில் தன்னுடைய முகத்தை அல்லாஹ்விற்கு கீழ்ப்படுகிறாரே, இவனை விட அழகிய மார்க்கத்திற்குரியவன் யார்? இவன் செய்ததை போல சிறந்த காரியத்தை செய்யக்கூடியவன் யார் என்று இறைவன் கேட்கிறான்.
நீ நன்மை செய், தொழுகிற, ஏராளமான நன்மை செய்கிற, அதெல்லாம் ஓகே. சிறந்தது என்ன? தன்னுடைய முகத்தை, தன்னுடைய உணர்வை, தன்னுடைய சிந்தனையை அல்லாஹ்விற்கு யார் பணியை செய்கிறாரோ.
ஏன் தனிப்பட்ட விருப்பு வெறுப்புன்னு ஒன்று இருக்குங்க. மனிதன்ற அடிப்படையில் எனக்கு சில கோபதாபங்கள் இருக்கும், சில விருப்பு வெறுப்புகள் இருக்கும், சிலரை பிடிக்கும், சிலரை பிடிக்காது, சிலர் மீது அளவு கடந்த அன்பு, எல்லாம் சரிதான், அது யதார்த்தம்.
அல்லாஹ்வுடைய கட்டளையா என்னுடைய விருப்பமா என்று வரும்போது என்னுடைய உணர்வை மட்டப்படுத்தி இறைவனுடைய விருப்பத்திற்கு கட்டுப்பட்டேனா, அதுதான் சிறந்த காரியம் என்கிறான் இறைவன். நபிகளார் சொல்கிறார்கள்,
ஒரு முஸ்லிமான ஒரு மூமினான அடியார்கள் சகோதரர்கள், அவர்களுக்கு மத்தியில் ஏதோ ஒரு பிரச்சனை, ஒரு மனக்கசப்பு.
மூன்று நாட்களுக்கு மேல் ஒரு முஸ்லிமான அடியான் இன்னொருவரிடத்திலே பேசாமல் இருப்பதற்கு அனுமதி அல்ல. ஏதோ ஒரு பிரச்சனைப்பா,
உனக்கு அவருக்கு மத்தியில் ஏதோ ஒரு சண்டை, ஒரு பிரச்சனை, ஏதோ ஒன்று நடந்து போச்சு, மனக்கசப்பு, கோபத்தை வெளிப்படுத்திட்டீங்க, அவர் மேலே தப்பு இருக்கலாம், உங்க மேலே தப்பு இருக்கலாம், ஏதோ ஒன்று. ரெண்டு பேர் நல்லா இருந்தீங்க, ஒரு காரணத்தினால ரெண்டு பேர் பிரிஞ்சுட்டீங்க.
நபிகளார் சொன்னாங்க, மூன்று நாளைக்கு மேல அனுமதி இல்லை. மூணு அப்படின்னா என்ன அர்த்தம்? மறுபடியும் போய் பழைய மாதிரி கொஞ்சிக்கிட்டு குழாவிட்டு இருக்க முடியாது. அது மனித மனம் அப்படிதான். குறைஞ்சபட்ச சலாத்தை சொல்லிடு.
நீ வெறுப்பதற்கான நியாயமான காரணங்கள் உன்னிடத்தில் இருக்கலாம், அவர்தான் தவறு செய்தவராக இருக்கலாம்,
அவரை வெறுப்பதற்கான சரியான நியாயமான காரணங்கள் உன்னிடத்தில் இருக்கலாம். குறைந்தபட்சம் சலாத்தனை சொல்லிடு.
இந்த இருவரில் சிறந்தவர் யார் தெரியுமா?
ஹைருஹுமா பில்லதி யப்தஉ பிஸ்ஸலாம். யார் சலாத்தை கொண்டு முதலில் ஆரம்பிக்கிறாரோ அவர்தான் உங்களில் சிறந்தவர் என்றார்கள்.
அது வருதா? ஆயிரம் தான் இருந்தாலும் அவன் தானே, நான் எங்க போய் சொல்லணும்? எல்லாம் சரிதான், மார்க்கம் எல்லாம் கரெக்டு தான், வந்து அவனை வந்து பேச சொல்லுங்க, என்னால் போக முடியாது.
இந்த இடத்துல யாரை நீ உயர்வாக நினைக்கிறாய்? உன்னுடைய உணர்வை நீ மேலோங்க வைக்கிறாய் ஒழிய இறைவனுடைய சட்டம் என்ன,
மார்க்கத்தினுடைய சட்டம் என்ன, அதுக்கு நீ முக்கியத்துவம் கொடுத்து உன்னுடைய உணர்வை தாழ்த்தி, பரவாயில்ல தப்பு தான் இருந்தாலும் சரி,
அவன் மேலதான் தப்பு இருந்தாலும் நான் இறங்கி போகிறேன், எதற்காக? மார்க்கத்துக்காக, இறைவனுக்காக, இறை தூதருடைய சொல்லிற்காக என்று நான் இறங்கி போனால் நீ உன்னுடைய முகத்தை அல்லாஹ்விற்கு கட்டுப்படுத்தியவன், நீ மிகச் சிறந்தவன். செய்திருக்கிறோமா?
இன்னொரு இடத்துல அல்லாஹ் பேசுகிறான், ஒமன் அஹ்சனு கௌலன் மிம்மன் தஆ இலல்லாஹி வ அமில சாலிஹன் வகால இன்னனி மினல் முஸ்லிமீன். அழகிய சொல்லிற்குரியவன் யார்? இவனை விட சிறந்த வார்த்தையை பேசக்கூடியவன் யார் இருக்கிறார்? எடுத்து காட்டுங்க பார்க்கலாம். அல்லாஹ் கேட்கிறான். அவர் என்ன பேசினாரு? அல்லாஹ்வின் பக்கம் மக்களை அழைத்து நன்மைகளை செய்து நான் முஸ்லிம்களில் உள்ளவன் என்று சொல்பவனை விட சிறந்த வார்த்தைக்குரியவன் யார்? இவன் பேசிய வார்த்தைகளிலே அதுதான் சிறந்த வார்த்தை என்றார்கள். இறைவன் சொல்லி காட்டுகிறான். இன்றைக்கு நம்முடைய வாழ்க்கையிலே இறைவனை நோக்கி, இறை மார்க்கத்தை நோக்கி, மார்க்கத்தினுடைய சட்டத்தை நோக்கி அழைக்கக்கூடிய அந்த ஒரு தன்மை இருக்குதா? முதல்ல நம்ம கடைபிடிக்கிறோமா இல்லையா அது வேற. சொல்லவாவது மனசு வருதா? என்ன புரிஞ்சு வச்சிருக்கோம்னா, மார்க்கத்தை சொல்வதென்றால் ஒரு மேடை போட்டு மைக்கு போட்டு சொல்றது அதுதான் மார்க்கத்தை சொல்வது என்று விளங்கி கொண்டிருக்கிறோம். அது அல்ல, இது ஒரு முறை, அவ்வளவுதான். குறைந்தபட்சம் குடும்பத்திலாவது மார்க்கத்தினுடைய சட்டத்தை சொல்வதற்கு மனசு வருதா? வீட்டுல எல்லாருடைய வீடுகளையும் இதை நீங்க பார்க்கலாம். கல்யாண பத்திரிகை எடுத்துட்டு வராங்கங்க, பத்திரிகையை கொடுக்குறாங்க. பத்திரிகையை பார்த்தாலே நமக்கு தெரியுது இது ஆடம்பரத்தினுடைய உச்சியில நடக்கக்கூடிய ஒரு கல்யாணம் தான் இது. புக்கு மாதிரி போட்டு ப பதினாறு பக்கத்துக்கு என்ன பண்றான், புக்கு மாதிரி போட்டு கையில கொடுக்குறான். பார்த்தாலே நமக்கு தெரியுது ஆடம்பரமா செய்ய போறான், மண்டபத்தில் நடத்த போறான், மார்க்கத்துக்கு மாற்றமான காரியங்கள்ல அரங்கேற போகுது, எல்லாம் நமக்கு தெரிகிறது. நம்ம என்ன செஞ்சோம் அந்த இடத்துல? அப்படியா சரி கேட்டா நம்ம என்ன சொல்லுவோம்? இல்லைங்க அதெல்லாம் நான் போக மாட்டேன். இல்லைங்க நீ போக மாட்டப்பா, அது சரிதான். சிறந்தது எது? அந்த கல்யாணத்துக்கு நீ போக போறதில்ல. ஆடம்பர கல்யாணம், நபி வழிக்கு மாற்றமான கல்யாணம், நபிகளார் காட்டி தராத ஏராளமான அனாச்சாரங்கள் அரங்கேறக்கூடிய கல்யாணம், மார்க்கம் தடுத்த கல்யாணம், அந்த சபைக்கு நீ போக மாட்ட, சரிதான். சிறந்தது எது சொல்லணுமா இல்லையா?
நபிகளார் சொன்னார்களே, மன்றா மின்கு முன்கரன் ஃபல்யுகையிர்ஹு பியதிஹி, உங்களில் யார் ஒரு தீமையை காண்கிறாரோ தன்னுடைய கரம் கொண்டு அதை தடுக்கட்டும். இல்லம் எஸ்தத்திய பிலிசானிஹி, நாவின் மூலமாக சொல்லட்டும். கை கொண்டு தடுக்க முடியவில்லையா, குறைந்தது நாவாலாவது சொல்லட்டும் என்றார்களே. சொன்னீங்களா? இல்லைங்க, வீடு தேடி வந்திருக்கிறாங்க, பாவம் வயசானவர், என் வீடு மூணாவது மாடி, மூச்சு இறக்கி இறக்கி ஏறி வந்து இப்பதான் உட்கார்ந்து இருக்கிறாரு. அந்த நேரத்துல எப்படி சரி சொல்லலை, ஓகே, அதுக்கப்புறமாவது சொன்னீங்களா? என்னங்க இந்த மாதிரி பத்திரிக்கை கொடுத்துட்டு போனீங்களே, கல்யாணம் எங்கே நடத்துறீங்க, எப்படி நடத்த போறீங்க? இல்லை இங்கே தான் நடத்த போகிறோம், மண்டபத்தில் நடத்த போகிறோம், இவ்வளோ பேர் சொல்லுவாங்கல்ல. குறைந்தபட்சம் ஏங்க இப்படி செய்றீங்க? ஒரு சிம்பிளா, ஒரு எளிமையா, ஒரு நபிவரின் அடிப்படையில் ஒரு பள்ளிவாசல்ல வச்சு செய்யலாமே, சொல்லவாவது மனசு வருதா? என்ன நினைக்கிறோம்? இல்லைங்க நம்ம தான் போலையேங்க, அப்புறம் ஏங்க அதை போட்டு சொல்லிக்கிட்டு நம்ம நினைக்கிறது.
அவன் கல்யாணத்துக்கு பத்திரிக்கை கொடுத்தான், நான் தான் போகலையே, அதுவே போதாதா? அதை சொல்ல வேற செய்யணுமா? போகாதது உன்னுடைய ஈமான், உன்னுடைய நம்பிக்கை. நபி வழியின் அடிப்படையில் நீ போகல, அது பிரச்சனை இல்லை. சிறந்தது எது நீ சொல்லணுமா இல்லையா? இல்லைங்க, சொன்னா ஏதாவது பிரச்சனையாயிருங்க. ஆல்ரெடி நான் போகாம இருக்கிறதுக்கே அவன் என் மேல கொலவெறியில இருப்பாங்க. இப்போ சொல்ல வேற செஞ்சேன்னு வைங்க, கூட மட்டும் பிரச்சனை ஆயிரும், அதனால வேணாம். நம்ம மக்கள் என்ன செய்யறாங்கன்னா, இந்த கல்யாண விஷயத்துல தெளிவான என்ன இஸ்லாம் சொல்லுகிறது, நம்ம என்ன செஞ்சுக்கிட்டு இருக்கிறோம்? ஒரு ஆடம்பர திருமணம் நடக்குது, அவன் நம்மளை கூப்பிடுறான், நம்ம கலந்துக்கல, இதுக்கப்புறம் என்ன நிலைமை? எல்லா வீடுகளும் என்ன தெரியுமா நடக்குது? இவனுக்கு அவனுக்கு எந்த பேச்சும் இல்லைங்க, அப்படியே போகுது. அவன் கல்யாணத்துக்கு கூப்பிட்டான், நான் போகல. இப்ப போகாததுனால என் மேல அவன் ஒரு கோபத்தோட இருக்கிறான், சரிதான். அவன் அவனுக்கு புரியல, நம்ம மார்க்கத்தின் அடிப்படையில், நபி வழியின் அடிப்படையில், நாம் பின்பற்றக்கூடிய சட்டத்தின் அடிப்படையில் நம்ம போகல. இதை சொன்னா அவன் புரிஞ்சுக்க மாட்டேங்கிறான், ஏத்துக்க மாட்டேங்கிறான், ஏதோ ஒரு வகையில் நம்ம மீது கோபத்தோடு இருக்கிறான். இப்ப நாம என்ன செய்யணும்? அப்படியே இருந்துடலாமா? நாம் நம்முடைய கொள்கை அவனுக்கு புரியல, நம்முடைய நபி வழி அவனுக்கு புரியல, சரி பரவாயில்ல போயிட்டு போறான், ஏதோ தப்பு செஞ்சுட்டான் சொன்னோம், அதையும் தாண்டி அவன் செஞ்சுட்டான், ஓகே, அடுத்து என்ன? அதை சரி செய்யணுமா இல்லையா? கல்யாணம் முடிஞ்சிருச்சு, கல்யாணத்துக்கு நம்ம போகல, ஒரு ஒரு வாரம், ஒரு பத்து நாள், ஒரு ஒரு மாசம் கழிச்சு அவங்கள வீட்டுக்கு வாங்க, விருந்துக்கு வாங்க, வந்து சாப்பிடுங்க, சாப்பிட வச்சு அந்த இடத்துல மார்க்கத்தை சொல்லி, அல்லது குறைந்தபட்சம் அந்த உறவினுடைய விரிசலை சரி செய்து ஒரு சுமூகமான உறவாகவாது ஏற்படுத்தி இருக்கிறோமா? சுபஹானல்லாஹ். ஆச்சரியம் என்னன்னா, இந்த வசனம் வருது இல்லைங்க,
அல்லாஹ்வுடைய பாதையை நோக்கி அழைக்கக்கூடியவனை விட சிறந்தவன் யார் என்று அல்லாஹ் சொல்லிட்டு அதற்கு அடுத்த வசனத்துல இறைவன்
பேசுகிறான். இறைவன் சொல்கிறான், வலா தஸ்தவில ஹசனா வலா சய்யா, நன்மையும் தீமையும் ஒருபோதும் சமமாகாது.
இது பில்லத்தி ஹி அஹ்சன், எது சிறந்ததோ அதை செய்து தீமையை நீங்கள் தடுத்துக் கொள்ளுங்கள்.
ஃபஇதல்லதி பைனக வ பைனஹு அதாவத்தன், சிறந்த காரியத்தை நீங்கள் செய்யும் போது உங்களுக்கும் யாருக்கும் மத்தியே பகைமை இருந்ததோ, கஅன்னஹு வலியுன் ஹமீம், அவன் உங்களுக்கு நெருங்கிய நண்பனாக மாறிவிடுவான். உன் மேல கோபத்துல இருக்கான்ல, சிறந்தது என்ன? அவனை கூப்பிடு, வாங்க வீட்டுக்கு வாங்க, சாப்பிட வாங்க, விருந்துக்கு வாங்க, அழை. அந்த இடத்துல சுமூகமாக நல்லா சிரிச்சு பேசி அந்த அவனுடைய கோபத்தை தணிக்கக்கூடிய காரியத்தை நீ செய், அதுதான் சிறந்தது. செஞ்சோமா? இல்லையே. அப்புறம் என்ன சிறந்தது? அப்புறம் என்ன மார்க்கத்தை என்ன புரிந்து வைத்திருக்கிறோம், எதை செய்து கொண்டிருக்கிறோம்? யோசித்து பாருங்கள்.
நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எந்த சிறந்த காரியத்தை மக்களுக்கு மத்தியிலே சொன்னார்களோ அதை முதலில் செய்யக்கூடியவர்களாக அண்ணலம் பெருமானார் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இருந்தார். ஒரு சந்தர்ப்பத்தில் அல்லாஹ்வுடைய தூதரிடத்துல ஒரு நபித்தோழர் வருகிறார். வந்தவர் கொஞ்சம் கடுமையாக நபிகளாரிடத்துல கொடுத்த கடனை திரும்ப கேட்கிறார். அவர் ஏதோ கொடுத்திருக்கிறாரு, எப்ப கொடுத்தாருன்ற அது அந்த விவரங்கள்லாம் இல்ல ஹதீஸ்ல. அவர் எதையோ கொடுத்திருக்கிறாரு, நீண்ட காலம் ஆயிருக்குது. திரும்ப நபிகளாரிடத்துல வந்து அந்த கடனை கேட்கிறார். கேட்கும் போது சற்று கடுமையாக அவர் கேட்கிறார். கூடியிருந்த சகாபாக்களுக்கு அவர் சொன்ன வார்த்தையை சகாபாக்களால் ஏற்றுக்கொள்ள முடியவில்லை. கோபப்பட்டு அவரை அடிப்பதற்காக சகாபாக்கள் வருகிறார்கள். நபிகளார் அவர்கள் அந்த இடத்துல சொன்னாங்க, இன்னலி சாஹிபில் ஹக்கி மக்காலா, கடன் கொடுத்தவருக்கு கடுமையாக பேசுவதற்கு உரிமை இருக்குது. அவர் நீங்க எதுவும் சொ- அவர் பாதிக்கப்பட்டிருக்கார். நான் தான் கடன் வாங்கினேன், சரியான நேரத்தில் நான் கொடுத்திருக்க வேண்டும், நான் செய்த தவறு, என் மூலம் அவர் பாதிக்கப்பட்டிருக்கிறார், பாதிக்கப்பட்ட அந்த நபருக்கு கடுமையாக பேச உரிமை இருக்கிறது என்றார்கள்.
ஆச்சரியமா இருக்கு. இதெல்லாம் இன்னைக்கு நடக்குமா? கடன் கொடுத்துட்டு யாரு நம்ம நமக்கு யாரு கடன் கொடுத்தாரோ அவர் நம்மளை பார்த்து ஒரு ரெண்டு வார்த்தை கூட பேசிட்டாருன்னா திரும்ப கடனை வாங்கிடுவாரு. காசு கொடுத்தா நீ உன் இஷ்டத்துக்கு பேசுவியா? நான் யாருன்னு தெரியுமா? என் சொந்தக்காரங்க யாரு தெரியுமா? ஒரு ஃபோன் பண்ணா போதும் அத்தனை பேர் வந்துடுவான். நீ எப்படி என்கிட்ட காசை வாங்குற நான் பார்த்துறேன்டா. ஆச்சரியமாக இருக்கிறது. நபிகளார் சொல்கிறார்கள், கடன் கொடுத்தவருக்கு கடுமையாக பேச உரிமை இருக்கிறது, அவன் பேசலாம், அவனுக்கு அந்த தகுதி இருக்கிறது என்றார்கள். சொல்லிவிட்டு அல்லாஹ்வுடைய தூதர் அவர்கள் அவர் கொடுத்த ஒட்டகம் அளவுக்கான ஒட்டகம் நம்ம கிட்ட இருக்குதா என்று பார்க்க சொல்றாங்க. பார்த்துவிட்டு சஹாபாக்கள் சொல்றாங்க, அல்லாஹ்வுடைய தூதரை அவர் கொடுத்த வயசு அளவுக்கு இல்லை, அதை விட வயசு கொஞ்சம் கூடுதலா இருக்குது. ஒரு சின்ன குட்டியை வாங்கி கொடுத்திருப்பாரு போல, அந்த குட்டியை விட கொஞ்சம் பெரிய ஒட்டகம் நபிகளார் இடத்துல இருக்குது. அல்லாஹ்வுடைய தூதர் அவங்க சொல்றாங்க, அப்படியே பெருசுதான் இருக்குதா, பரவாயில்ல அதை கொடுங்க. சொல்லிவிட்டு நபிகளார் சொன்னாங்க, ஃபஇன்ன ஹைரக்கும் அஹ்சனக்கும் கலா, உங்களில் சிறந்தவர் யார் தெரியுமா? தன்னுடைய கடனை சிறந்த முறையில யார் அடைக்கிறாரோ அவர்தான் உங்களில் சிறந்தவர். நான் சிறந்தவன். கடனை அடைங்க, எப்படி? சிறந்த முறையில் அடைங்க. அவர் கொடுத்ததை விட அதிகமாக கொடு. இது வட்டி அல்ல. ஒரு காலத்தை நிர்ணயித்து பணத்தை, இவ்வளவு பத்தாயிரம் ரூபாய் உங்ககிட்ட இருக்குது, பத்தாயிரம் ரூபாய் நான் கொடுத்திருக்கிறேன், ஆறு மாசம் ஆகும், ஆறு மாசத்துக்கான காலத்தை கணக்கு பண்ணி வாங்குவது பேர் வட்டி. இது வட்டி அல்ல. அவருடைய மனசை நிறைவு செய்யக்கூடிய வகையில் ஒரு சிறந்ததா கொடுங்க. ஐயாயிரம் ரூபாய் வாங்குனீங்க, ஆறாயிரம் ரூபாயை கொடுங்க, அவர் சந்தோஷப்படுவார்ல, பரவாயில்ல கொடுத்ததுக்கு ஏதோ அது வட்டியில் வரல, ஒரு சிறந்த ஒரு காரியமாக அதை நீங்க செய்ய, நீங்களாக விருப்பப்பட்டதை கொடுங்க என்று அல்லாஹ்வுடைய தூதர் அவர்கள் பாதிக்கப்பட்ட அந்த நிலைமையிலே சொன்னார்களே. எந்த இடங்களிலெல்லாம் அல்லாஹ்வுடைய தூதரவர்கள் சிறந்ததை செய்ய முடியுமோ அதைத்தான் செய்வார்கள். மார்க்கத்தினுடைய விஷயங்கள்ல
நபிகளாருடைய தனிப்பட்ட வாழ்க்கையை நீங்க எடுத்து பாருங்க. நபிகளாருடைய உணவு விஷயத்துல, நபிகளாருடைய உடை விஷயத்துல, நபிகளார் தங்கிய வீடுகளுடைய விஷயத்துல அவ்வளவு எளிமை, அவ்வளவு வறுமை, அவ்வளவு கொடுமை. நபிகளாருடைய வாழ்ந்த அந்த வாழ்க்கையெல்லாம் நினைத்து பார்க்கும்போது கண்களிலே கண்ணீர் வரும். தன்னுடைய தனிப்பட்ட வாழ்க்கையிலே எந்த விதமான சிறப்பையோ உயர்வையோ கண்ணியத்தையோ மேன்மையோ நபிகளார் எதிர்பார்க்கவில்லை. ஆனால் மார்க்கத்தினுடைய சட்டம் என்று வந்துவிட்டால், மார்க்கத்தினுடைய கடமை என்று வந்துவிட்டால் அதில் சிறந்ததை மட்டும்தான் செய்கிறார்கள். அது அப்படியே பார்த்து பார்த்து வளர்ந்த அந்த தோழர்கள் அவங்க எப்படி பக்குவப்படுறாங்க? மிகச்சிறந்ததை செய்ய வேண்டும், இருப்பதிலே உயர்வான ஒரு காரியத்தை செய்து அல்லாஹ்வுடைய திருப்தியை நான் பெற வேண்டும், அதற்காக என்னுடைய உயிரையும் நான் கொடுப்பேன். நிறைய காரியங்கள் இருக்குங்க. இந்த காரியங்கள்ல மிகச்சிறந்தது எதுவென்றால் என்னுடைய உயிரை கொடுப்பதுதான் மிகச்சிறந்ததா, அதை நான் செய்கிறேன். சுனன் நசாயில பதிவு செய்யப்பட்ட செய்தி. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய காலகட்டத்தில் ஒரு கிராமப்புறத்தை சார்ந்த ஒரு கிராமவாசி, மதினா என்பது ஒரு சிட்டி மாதிரியான ஊரு, அதுல இருந்து கொஞ்சம் தள்ளி ஒரு கிராமத்துல இருக்கக்கூடிய நபர் ஒருவர் மதினாவுக்கு வருகிறார். வந்தவர் நபிகளாரிடத்துல அல்லாஹ்வுடைய தூதரே, நான் இஸ்லாத்தை ஏற்பதற்காக வந்திருக்கிறேன் என்று சொல்கிறார். நபிகளாரும் அவருக்கு கலிமா சொல்லி இஸ்லாத்தை அவர் ஏத்துக்கிறார். ஏத்துக்கிட்ட அந்த நபர் கொஞ்ச காலம் மதினாவிலே தங்குறார். ஏன்னா மார்க்கத்தினுடைய மற்ற சட்டங்களை தெரிஞ்சுக்கணும்ல, அதுக்காக தங்குறார். நபிகளார் அவ்வப்போது செய்திகளை சொல்றாங்க, சஹாபாக்கள் அவ்வப்போது சில செய்திகளை சொல்றாங்க. அவர் அப்படியே கொஞ்சம் கொஞ்சமா மார்க்கத்தினுடைய கல்விகளை எல்லாம் அவர் கற்றுவிட்டு கொஞ்ச நாள் கழிச்சு அவர் தன்னுடைய ஊருக்கு அவர் போயிடுறார். அவர் ஊருக்கு போன அந்த நேரத்தில் என்ன ஆகுதுன்னு சொன்னா, நபிகளார் அவர்கள் ஒரு படையை அனுப்பி வைத்திருக்கிறார்கள். அந்த படை ஜெயித்து கனிமத்து பொருட்களை கொண்டு வருகிறார்கள். நபிகளார் அந்த எல்லா கனிமத்து பொருட்களையும் கொஞ்சம் கொஞ்சமா பங்கு வைக்கிறாங்க. பங்கு வச்சுட்டு ஒரு கணிசமான ஒரு பொருளை அந்த நபருக்காக, யாரு இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டாரே அவருக்காக ரசூலா என்ன செய்யறாங்கன்னா கொஞ்சத்தை கெட்டி ஒதுக்கி வைக்கிறாங்க. புதுசா வந்திருக்கிறார், அவருக்கு ஏதாவது தேவைப்படும், அவர் ஏதாவது சிரமத்துல இருப்பாரு, அவருக்கு கொடுத்தா ஏதோ ஒரு லாபம் அவருக்கு கிடைக்கும் என்ற ஒரு நல்ல நோக்கத்துல நபிகளார் அதை கெட்டி ஒரு நபித்தோழரை அழைத்து, இந்த மாதிரி அன்னைக்கு ஒருத்தர் வந்து இஸ்லாத்தை ஏத்துக்கிட்டார்ல, அவருடைய கையில இதை கொடுத்துருங்கன்னு அந்த பொட்டலத்தை கொடுத்து அனுப்பி வைக்கிறாங்க. அவர் நேரா போறாரு, அந்த கிராமத்துக்கு போறாரு. அந்த கிராமத்தினுடைய நபரை கண்டுபிடிச்சு அவருடைய களத்துல அந்த பொட்டலத்தை கொடுக்கிறாரு. வாங்கினவுன்னு அவர் கேட்கிறாரு, மாகாதா, என்னப்பா இது, எதையோ கொண்டு வந்து என் கையில கொடுக்குறீங்களே, இது என்னது? அப்ப அவர் சொல்றாரு, எப்பா இது எனக்கு என்னன்னு தெரியாது, ரசுல்லா வந்து கொடுக்க சொன்னாங்க, வா இது நான் உங்ககிட்ட கொடுத்துட்டேன், அவ்வளவுதான். அப்படியா? உடனே அந்த பொட்டலத்தை எடுத்துக்கிட்டு நேரா என்ன செய்யறாரு, அவர் நபிகளாரை சந்திப்பதற்காக வருகிறார்.
வந்து அல்லாஹ்வுடைய தூதருடைய கரத்தில் அந்த பொட்டலத்தை கொடுத்து விட்டு அவர் சொன்ன வார்த்தை, அல்லாஹ்வுடைய தூதரே, நீங்கள் இது போன்று எதையேனும் ஒன்றை கொடுப்பீர்கள் என்பதற்காக நான் இஸ்லாத்தை ஏற்கவில்லை. நான் இஸ்லாத்தை ஏற்றேன், இது மாதிரி ஏதேனும் ஒரு ஆதாயம் எனக்கு கிடைக்கும் என்ற எதிர்பார்ப்பில் நான் வரவில்லை. நான் இஸ்லாத்திற்கு வந்ததற்கான நோக்கம் என்ன தெரியுமா? இதோ என்னுடைய தொண்டை குழி உங்களுக்கு தெரிகிறதா? என் தொண்டை குழி தெரியுதா? இந்த தொண்டை குழிக்குள்ளே எதிரியினுடைய அம்பு பாய்ந்து அல்லாஹ்விற்காக நான் ஷஹீதாக்கப்பட்டு சொர்க்கத்தை அடைய வேண்டும். அதுதான் என் நோக்கம். சொர்க்கத்திற்காகத்தான் நான் இஸ்லாத்துக்கு வந்தேன். இது போன்று ஏதேனும் ஒன்று கிடைக்கும் என்பதற்காக நான் வரவில்லை அல்லாஹ்வுடைய தூதரை என்று சொல்கிறார். நபிகளார் உடனே சொல்கிறார்கள், நீ சொன்ன வார்த்தை உண்மை என்றால் அல்லாஹ் அது போன்ற நிலையை உனக்கு ஏற்படுத்தி விடுவான் என்று சொன்ன உடனே அவரு திரும்பி தன்னுடைய ஊரை நோக்கி போகிறார். கொஞ்ச நாள் ஆகுது. ஒரு யுத்த களம், போர்க்களத்திற்கு நபிகளார் அழைப்பு விடுக்கிறார்கள். பெருங்கொண்ட மக்கள் அந்த யுத்த களத்திற்கு வருகிறார்கள், சண்டையிடுகிறார்கள், யுத்தம் முடிகிறது. முடிந்த பிறகு அல்லாஹ்வுடைய தூதரர்கள் ஒவ்வொரு ஜனாசாவாக ஒன்று தொழுகை நடத்தணும்ல, ஜனாசாக்கு தொழுகை நடத்தணும், ஒன்று திரட்டுறாங்க. ஒவ்வொரு ஜனாசாவா தூக்கிட்டு வராங்க. போர்க்களத்துக்குள்ளே இறங்கி நபிகளார் பார்த்து கொண்டிருக்கிறார்கள் யாரெல்லாம் இறந்திருக்கிறார்கள் என்று. அந்த நேரத்திலே ஒருவர் அப்படியே குப்புறப்படுத்து கிடக்கிறாரு. அவரை திருப்பி பார்க்கிறாங்க, அவருடைய தொண்டை குழிக்குள்ளே அம்பு பாய்ந்திருக்கிறது. உடனே அல்லாஹ்வுடைய தூதர் அவங்க கேட்கிறாங்க, அஹுவ, அவரா? ஒருத்தர் வந்து சொல்லிட்டு போனாரேப்பா, என் தொண்டை குழுக்குள்ளே அம்பு பாய்ந்து நான் சாக வேண்டும், அதற்கு தான் தான் நான் வந்திருக்கிறேன் என்று சொன்னாரே, அவர்தானா இது? சஹாபாக்கள் அல்லாஹ்வுடைய தூதரே அவர்தான். நபிகளார் அப்படியே நெகிழ்ந்து போகிறார்கள். சிலருடைய வார்த்தைகளை அல்லாஹ் அப்படியே உண்மைப்படுத்தி விடுகிறான். அவருடைய எண்ணம் அப்படி இருந்திருக்கிறது. அல்லாஹ்வுடைய தூதர்கள் தன்னுடைய கரம் கொண்டு அந்த ஜனாசாவை தூக்குகிறார்கள். தொழுகை நடத்துவதற்காக கொண்டு வந்து அந்த இடத்திலே வைக்கிறார்கள். அதோடு சேர்த்து தான் அணிந்திருந்த ஒரு மேலாடையை கலட்டி கொடுத்து, என்னுடைய ஆடையிலே இவருக்கு நீங்கள் கஃன் இடுங்கள். அவர் யார்? சொந்தக்காரரா? தெரிந்தவரா? நண்பரா? யார் என்றே தெரியாத ஒரு கிராமவாசி. அவருடைய அந்த மன தூய்மையை பார்த்து நபிகளார் சொன்னார்கள், என்னுடைய ஆடையை கொண்டு அவருக்கு கஃன் இடுங்கள். கஃனிட்டு அவரை அடக்கம் செய்வதற்கான அந்த குழியிலே நபிகளார் தன்னுடைய கரத்தின் மூலமாக வைத்து விட்டு அல்லாஹ்விடத்திலே நபிகளார் சொல்கிறார்கள், இறைவா, இந்த நபர் இவர் உனக்காகத்தான் உன்னுடைய பாதையிலே போராடுவதற்காக வந்து உனக்காகவே இவர் கொல்லப்பட்டிருக்கிறார், இதற்கு நான் சாட்சியாக இருக்கிறேன் இறைவா. என்ன மாதிரியான காரியத்தை அவர் செஞ்சிருக்கிறாரு? உலகத்துல பிறந்த நாம என்னைக்காவது ஒரு நாள் இறக்கதாங்க போறோம், அதுல எந்த சந்தேகமும் இல்லை. என்னுடைய இறப்பு அது இறைவனுக்காக இருக்க வேண்டும், இறைவனுடைய மார்க்கத்துக்காக இருக்க வேண்டும், இறைவனுடைய திருப்தியை பெற்றதாக இருக்க வேண்டும் என்று நினைத்து அதற்காகவே வாழ்ந்து இறந்திருக்கிறார். இவருக்காக நான் சாட்சியாளனாக இருக்கிறேன் இறைவா என்று சொன்னார்களே. இப்படித்தான் ஒவ்வொரு காரியங்களிலும் ஒவ்வொரு செயல்களிலும் எது சிறந்தது, எது மேன்மைக்குரியது, எது உயர்வானது, எதன் மூலம் இறைவனுடைய அன்பை பெற முடியும் என்று தேடி தேடி செய்தார்களே, அது போன்ற ஒரு தன்மை நம்மிடத்தில் இருக்கிறதா? கடமையை செய்துவிட்டு கலைந்து போகிறோமா, அல்லது சிறந்ததை செய்ய வேண்டும் என்ற ஆர்வத்தோடு செயல்பட்டு கொண்டிருக்கிறோமா என்று நம்மை நாமே உரசி பார்த்து இறைவனுக்கு விருப்பத்திற்குரிய காரியங்களை சிறந்ததை தேர்வு செய்யக்கூடியவர்களாக நாம் இருக்க எல்லாம் வல்ல இறைவன் அருள் செய்ய வேண்டும் என்று சொல்லி முதல் உரை நிறைவு செய்கிறேன்.
இஸ்லாம் மற்றும் சமுதாய செய்திகளை அறிந்து கொள்ள தமிழ்நாடு தவ்ஹீத் ஜமாஅத் யூடியூப் பக்கத்தை உடனடியாக சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். மேலும் பெல் பட்டனையும் கிளிக் செய்து கொள்ளுங்கள்.